kalaiyadi அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்று இந்த புத்தூர் பகுதியிலே ஒரு எங்கள் போராளி ஒருவருக்கான உதவி வழங்குவதற்காக வந்திருக்கிறோம். அதாவது போராளி அவர் ஒரு இம்ரான் பாண்டியன் படையணியிலே இருந்த ஒரு எங்கள் போராளி கிட்டத்தட்ட 6 வருடங்களாக இன்று படுக்கையில் இருக்கின்றார். உண்மையில் அவரால் எதுவுமே செய்ய முடியாது, எழுந்து கூட இருக்க மாட்டார். எல்லாம் தூக்கி இருத்தி வச்சுத்தான் செய்ய வேணும். முற்றுமுழுதாக எல்லாம் படுக்கை, சாப்பாடு, உணவுகள் என்று மா, அதாவது அந்த இன்சூர் எனப்படுகின்ற ஒரு மா மட்டும்தான் அவருக்காக வழங்கப்படுகின்றது. அதில் அந்த மாவோடு தான் அவர் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் கிட்டத்தட்ட இப்பொழுது 6 வருடங்களாக. மிக துயரமான ஒரு வாழ்க்கை. அவருக்காகத்தான் நாங்கள் kalaiyadi உதவும் கரங்கள் ஊடாக கதைத்த பொழுது திரு தம்மண்ணன் அவர்கள் அதற்கான பொருட்களை வாங்கி வழங்கும்படி ஒழுங்கு செய்திருந்தார். அதற்காக எங்களுக்கு பணத்தை வழங்கியிருக்கிறார். கனடா வாழ் பனிப்புலத்தை சேர்ந்த அன்பர் ஒருவர் இதுக்காக 50,000 ரூபாய் பணத்தை வழங்கி வைத்திருக்கிறார். முதலில் அவருக்கு நாங்கள் எங்கள் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனெனில் இது போன்ற உதவிகள் வருகின்ற பொழுதுதான் அவர்களுக்கு ஒரு கொஞ்சமேனும் தென்பாக அதாவது பெரும் உதவியாக இருக்கும். உண்மையில் அவருக்கு நாங்கள் மிகப்பெரிய நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். உண்மையில் இந்த kalaiyadi உதவும் கரங்கள் பல உதவிகளை வழங்கியிருக்கிறது. கிட்டத்தட்ட 14 வருடங்களுக்கு மேலாக இந்த உதவிகளை செய்து கொண்டு வருகிறது எங்கள் முன்னாள் போராளிகளின் வாழ்வாதாரத்துக்காக. அதில் ஒரு அங்கமாக இந்த ஜனவரி மாதம் 2025ஆம் ஆண்டு ஆரம்பத்திலே நாங்கள் அகிலண்ணா அவர்களுக்கு இதை வழங்குகின்றோம். உண்மையில் அகிலண்ணா அவர்களின் உதவிக்காக பணத்தை அனுப்பிய அன்பருக்கு, கனடா வாழ் புலம்பெயர் அன்பருக்கு நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்கள் ஆதரவை வழங்குங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், உங்கள் ஆதரவை வழங்குங்கள். தொடர்ந்து நாங்கள் அவரின் உதவியோடு இணைந்து கொள்வோம். இதுதான் அவர்களுடைய வீடு. ஏற்கனவே இது இப்படி ஒரு வீட்டில் தான் அவை இருந்தவை. தற்சமயம் இந்த வீடு கட்டப்பட்டிருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைன்னா இந்த வீடு முற்றுமுழுதாக வேலை முடிக்கலை. நாங்கள் இந்த முறை தைப்பொங்கலை இங்கே பொங்குவோம் என்று எதிர்பார்த்திருந்த நாங்கள். ஆனால் அது பொங்க முடியாது. ஏனென்றால் இந்த வீடு முற்றுமுழுதாக வேலை முடிக்கிறேன் அக்கா ஏற்கனவே எங்கள்கிட்ட சொல்லிட்டா. அப்போ அதால் நாங்கள் அதை செய்யலை, அவருக்குரிய பொருட்களை மட்டும் வாங்கி வந்திருக்கிறோம். கூடுதலாக அவருக்கு இந்த பம்போஸ், மற்றது இந்த மாட்டின், இதுதான் அவருக்கான உணவு. இதுதான் இந்த மாட்டின். இதே கிட்டத்தட்ட 3000 ரூபா சொச்சம் இந்த மாட்டின். அதில் நாங்கள் முடிஞ்ச ஒரு 4 வேண்டி இருக்கிறோம். மற்றது ஏனைய பொருட்கள், உணவுப் பொருட்களை நாங்கள் வாங்கியிருக்கிறோம். நாங்கள் இந்த வழங்கப்பட்ட 50,000 ரூபாவில் நாங்கள் இந்த பொருட்களை வாங்கி மிச்சம் மருத்துவ செலவுக்காக ஒரு 7,500 ரூபா சொச்சம் மிஞ்சிய பணத்தை நாங்கள் அக்காட்ட வழங்கியிருக்கிறோம். அது இந்த மருத்துவ செலவுக்காக, அன்னையின் மருத்துவ செலவுக்காக நாங்கள் வழங்கியிருக்கிறோம். இது பார்த்தீங்கன்னா வேந்தண்ணா, இவர் தான் இங்கே அடிக்கடி வருவர்.
போராளி அவர், அதாவது அகிலண்ணை வந்து அடிக்கடி சந்திக்கிறது, அவருக்கு தேவையான உதவியை தன்னால் முடிஞ்ச உதவிகளை வழங்கி போகிறது. அண்ணா சொல்லுங்க, நீங்கள் எவ்வளோ காலமாக இங்கே வந்துட்டுருக்கிறீங்கள்?
ஓ, வணக்கம். நான் இங்கே கிட்டத்தட்ட 6 வருடங்களாக இங்கே நான் இவரை வந்து பார்த்து விட்டு செல்வது வழமை. புத்தூரில் இவர் வசித்து வருகின்றார். நீண்ட காலம் மூன்றாம் மன்னியம் படையணிலே இருந்து இறுதி யுத்தம் வரை இருந்து பின்பு புனர்வாழ்வு பெற்று சமூகமயப்படுத்தப்பட்டு குடும்பங்களோடு வாழ்ந்து வந்த நேரத்தில் அவரது உடம்பிலே பலத்த காயங்கள் இருக்கின்றது. ஆனால் அவர் வந்து கடுமையான வேலைகள் செய்தார். அதாவது தோட்ட வேலைகள், கூலி வேலைகள் என்று சொல்லி ஒரு கடுமையான உழைப்பை செய்ததன் காரணமாக அவரில் உடலில் இருந்த அதாவது பீஸ் குண்டு சன்னங்கள் வந்து அவரை இடுப்பு கீழே பாதிக்க செய்து ஒரு 6 வருடங்களாக படுக்கையிலே இருக்கின்றார்.
செல்சனம்.
அவருக்கு 2 பெண் பிள்ளைகள். இந்த அக்கா தான் கூலி வேலைகள் செய்து பார்த்து வாரா. நீண்ட காலமாக அவரை இயக்கத்தில் இருக்கும்போது எனக்கு தெரிந்த காரணத்தினால் நான் அவரை வந்து அடிக்கடி பார்த்து விட்டு செல்வதுண்டு. உண்மையிலேயே மிகவும் ஒரு கஷ்டமான சூழலிலே வாழ்ந்து வருகிறார்கள். என்னால் இயன்றவரை அவருக்கு நான் உதவி திட்டங்களை அவருக்கு தேவையான என்னால் இயன்றவரை நான் செய்து கொண்டு வரேன். அந்த வகையிலே தற்போது கடந்த பாராளுமன்ற தேர்தலின் போதும் இங்காலி பகுதிக்கு நான் வரும்பொழுது அகிலனை வந்து பார்த்தேன். அப்போது அக்கா மிகவும் கஷ்டத்திலே இருந்தால் நான் சொன்னேன், ஏதாவது நான் செய்கிறேன் என்று சொல்லி. அதே போன்று kalaiyadi உதவுங்கரங்கள் தம்மண்ணை ஊடாக இந்த உதவியை கேட்ட பொழுது அவர் உடனடியாக இந்த உதவியை செய்திருக்கின்றார். உண்மையிலே kalaiyadi உதவுங்கரங்கள் பல வேலை திட்டங்களை தாய மக்களுக்கு செய்து வருகின்றது. குறிப்பாக முன்னாள் போராளிகள், மாவீரர் குடும்பங்கள் போன்றவற்றை முக்கியத்துவப்படுத்தி அவர்களுடைய வேலை திட்டங்கள் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதனால் பல நூற்றுக்கணக்கான குடும்பங்கள் kalaiyadi உதவுங்கரங்கள் ஊடாக பயன்பெற்று தங்களோட தொழில் முயற்சியை செய்து வருகிறார்கள் தாயகத்திலே. அதே போன்று இன்றும் இந்த உதவியை அதே kalaiyadi உதவுங்கரங்கள் இந்த படுக்கையிலே இருக்கின்ற இந்த போராளிக்கு உதவி செய்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே kalaiyadi உதவுங்கரங்கள் அமைப்பின் ஸ்தாபகர் தம்பண்ணா அவர்களுக்கு நான் இந்த இடத்திலே நன்றி கூறுகின்றேன். தொடர்ந்தும் எங்கள் தாயக மக்களுக்கான கஷ்டப்படுகின்ற, பொருளாதாரத்திலே கஷ்டப்படுகின்ற, போராலே பாதிக்கப்பட்ட இந்த போராளிகள், இந்த மாவீரர் குடும்பங்கள், அவர்களுடைய முயற்சிக்கு, அவர்களுடைய வாழ்க்கை முயற்சிக்கு தொடர்ந்து kalaiyadi உதவுங்கரங்கள் உதவ வேண்டும் என்று இந்த இடத்திலே கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
ஓம், சொல்லுங்க. உண்மையில ஒரு பெரிய ஒரு தியாகி நீங்கள் தான். ஏனென்றால் அவரை இந்த நிலையில வச்சு பார்த்து அவரை தூக்கி பராமரிக்கிறதுன்றது ஒரு சின்ன விஷயம் இல்லை. எப்படி இருக்கு நிலைமைகள், என்ன செய்து கொண்டிருக்கிறீங்கள்? உங்களோட தனி நீங்கள் தான் குடும்பத்தை பார்க்கணும் இல்லையா?
ஓ,
உழைப்புகள் எல்லாமே நீங்கள் தான். பிள்ளைகளை படிப்பிக்கிறது எல்லாம், அவையும் ரெண்டு பேரும் பெரிய ஆட்கள், உயர்தரம் கற்கிறாக்கள். அப்போ என்ன செய்கிறீங்கள்? உங்களோட செலவுகளுக்கெல்லாம் என்ன செய்து கொண்டிருக்கிறீங்க?
கூலி வேலைக்கு போகிறது தான்.
ம்
மகளும் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்கிறோம்.
ம்
அந்த உழைப்பால தான் இவருக்கு அந்த ஊனமுற்ற உதவி அரசாங்கத்தில் செய்கிறது, அந்த உதவிகளையும் வச்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஆஹா. உண்மையில இப்போ நாங்கள் இன்றைக்கு தான் இந்த மாவண்டைக்கு கூட அது கிட்டத்தட்ட 3000 ரூபா சச்சம் முடியுது ஒரு மாட்டின்.
ஓ,
அப்போ இப்படி இதுகளை இதுதான் அவற்றை உணவுன்னு சொன்னால் இப்படி சமாளிக்கிறீங்கள்? ஒரு கூலி வேலைக்கு போனால் மேக்சிமம் ஒரு 1000 ரூபாய்க்குள்ளே தான் உழைக்கலாம்.
நாங்கள் கஷ்டப்பட்டாலும் ஆனால் அவருக்கு குறையாம பார்க்குறோம் ஏதோ ஒரு விதத்தில்.
அதான் அவருக்கான அந்த அதை மட்டும் உங்களால் வேண்டி கொடுக்குறீங்கள்.
ஓ,
மேலும் மேலும் என்ன தேவைப்படுது அவருக்கு? அவருக்கு இப்போ தற்சமயம் இருக்கிற நிலைமையில
இப்போதைக்கு இது அவருக்கு போதும். நான் தேவையண்டா அவர் வருவார் தானே வரும் வர்ற நேரங்கள்ல கேட்பேன்.
என்ன வந்து அடிக்கடி பார்க்குறார். ஆஹா, அவர்தான் சொல்லி விடுறது. ஆஹா. ம். ஆம், அன்பு சொந்தங்களை, உண்மையில் இந்த பலர் சொல்லுவார்கள் அந்த போராளியை பார்க்க அவர் நல்லா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி. ஆனால் எங்களோட போராளிகளில் நிலைமை இதுதான், இப்படித்தான். அவங்க ஆக்களை பார்க்க முழுசாக இருப்பாங்க, ஆனால் உடம்புகளில் பாரிய காயங்கள், அப்படியான ஒரு சூழ்நிலையில தான் எங்களோட போராளிகள் இருக்கிறாங்க. காலையில் கூட ஒரு போராளியை சந்தித்த பொழுது அவருக்கும் இதே பிரச்சனை தான். செல்ஃபி சொண்டு உடம்பில் இருந்து அதை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில துன்பப்பட்டு கொண்டிருக்கணும். இதுதான் எங்களோட அகில் அண்ணன். அவர் படுக்கையில் இருக்கிறார். அவருக்கு இந்த வயரில் தான் இந்த மாவை பருக்கிறது, வயரோடாகத்தான் பருக்கிறது. இப்படித்தான் இந்த எங்களோட போராளி அவற்றை நிலைமை இப்படி இருக்கு. கிட்டத்தட்ட 6 வருடங்கள், 6 வருஷங்கள் இப்படித்தான் அவற்றை வாழ்க்கை இருந்து கொண்டிருக்குது. ஆனால் அதான் அன்பு சொந்தங்களை, நீங்கள் உங்களால் முடிந்த உதவியை அவருக்கு வழங்குங்கள். இன்னும் எவ்வளவு காலம் இங்கே பிள்ளைகளோட இருப்பார் என்பது தெரியல. அவருக்கு உண்மையில உங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்குங்கோ.
பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் அந்த உதவிகளை வழங்கினா. ஏனென்றால் ரெண்டு பொம்பளை பிள்ளைகள் இருக்கணும், அவ உயர்தரம் படிக்கிறாக்கள். அப்போ அவையெல்லாம் படிப்பு செலவு எக்கச்சக்கம். அக்கா ஒரு ஆள் கூலி வேலைக்கு போய் உண்மையில் இதை கவனிக்கிறன்றது பெரிய ஒரு சவாலான ஒரு விஷயம். எனவே அன்பு சொந்தங்களை, உங்களால் முடிந்த உதவிகளை வழங்கி வையுங்கள். பார்த்தா தெரியும், இந்த இதயமாக தான் அவற்றை உணவு, இது மட்டும்தான் அவற்றை உணவு. இதுதான் அடிக்கடி அக்கா இந்த வயரோடாக பருக்கி விடுறது. அவற்றை பராமரிப்புன்றது ஒரு பெரிய ஒரு வேலை. அக்கா தண்டை தொழிலையும் பார்த்து அன்னையும் பராமரிக்க வேணும். இப்படித்தான் இருக்கு நிலைமை. அன்பு சொந்தங்களை, உங்களால் முடிந்தவற்றை நீங்கள் வழங்குங்கள். அதே நேரம் இன்று இந்த அகிலன்னைக்காக உதவி வழங்கியிருந்த கனடா வாழ் பணிப்புலம் அன்பர் அவருக்கும், அதே நேரத்திலே இதை ஒழுங்குபடுத்தி தந்த இதன் அமைப்பாளர் திரு தம்பண்ணா அவர்களுக்கும் நமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
அக்கா.
உறவுக்கு கரங்கொடுப்போம், தமிழ் உணர்வுக்கு மதிப்பளிப்போம். உங்கள் சிறகு போல் நாம் இருந்து பலர் உயர்ந்திட வழிவகுப்போம். நலிந்தவர் வாழ வேண்டி நற்பணியாற்றும் குழுமம் இங்கே வலிந்து போய் எல்லோருக்கும் உதவும் பணிப்புலம் மக்கள் இதயம். kalaiyadi இணையம், கரங்கொடுக்கும் இணையம், எங்களை வாழ வைக்கும் kalaiyadi இணையம், எமக்கென்றும் கை கொடுக்கும் உறவுகளின் மையம். உறவுக்கு கரங்கொடுப்போம், தமிழ் உணர்வுக்கு மதிப்பளிப்போம்.